Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு keerai kadaiyal தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிறுகீரையும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒரு அருமையான சம்மருக்கேற்ற கீரை ரெசிபின்னு இதை சொல்லலாங்க. சம்மர் டைமில் இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் குறையும். குறிப்பாக சொல்லணுன்னா கண் எரிச்சல்லாம் ரொம்பவே கம்மியாகுங்க. வெயில் நேரத்தில் எவ்வளவு தான் தண்ணி குடித்தாலும் ஒரு சிலருக்குலாம் டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் இந்த கீரையை அடிக்கடி சாப்பிடும்போது அந்த பிரச்சனைலாம் சீக்கிரமே சரியாகும். அது மட்டும் இல்லைங்க, சம்மர் டைமில் ஏற்படுற நீர்க்கடுப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணக்கூடியதுங்க. நீர்க்கடுப்புலாம் இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு 2 முறை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து பிளட் சர்க்குலேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது. வாங்க இந்த கீரையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி மருந்தெல்லாம் தெளித்து வைப்பாங்க. அதனால் கீரையை கழுவும் போது கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியில் 2லேருந்து 3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பொரியல் செய்கிறதுனாலும் சரி, கூட்டு செய்கிறதுனாலும் சரி, கீரையை இந்த மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கீரை எடுத்துக்கிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி செய்யும்போது குழந்தைங்கள்லாம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. பெருசாக இருந்ததுன்னா நிச்சயமாக தூக்கி கீழே போட்டுடுவாங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணும்போது பொரியலுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும், கூட்டுமே நல்லா கடைஞ்சி வரும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த keerai கடையலுக்கு பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கீரையும் பருப்பும் ஒரே ஈவனாக வெந்து வரும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கீரை பொரியலுக்கு எண்ணெய் வந்து ஜாஸ்தி தேவைப்படாது. ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5-6 பல் பூண்டை வந்து 1-2 இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டை இடிச்சிட்டு கீரை பொரியலுக்கு சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்குங்க. இது கூட பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகாவை 1-2 கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம், முழு பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கினாலே போதும். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 2 காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாக சேர்த்துருக்குறேன். நல்லா மணமாக இருக்குங்க, அதனால் காஞ்ச மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இது கூட சேர்த்துடலாம். கீரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விடுங்க. நீங்கள் பெரட்ட பெரட்ட பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லாவே வதங்கி வரும். ஒரு சிலர் வந்து கீரையை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அப்படியே குக் பண்ணாமல் எடுத்து வச்சுருவாங்க. கீரையில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே வதக்கி எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி பெரியவங்கள்லாம் சாப்பிடும்போது சரியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் கொடுக்கும்போது கொஞ்சம் வேக வச்சுட்டு கொடுத்தோன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் கீரையை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க.
இந்த டைமில் உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். கீரை ஓரளவுக்கு நல்லா வதங்கி குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா உப்பு சேருங்க. நீங்கள் முதலையே கீரை வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா உப்போட குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாக தெரியும். இப்போ கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக ஒரே ஈவனாக கீரையும் பருப்பும் வெந்து வரும். ஏன்னா கீரை வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே கீரை வெந்துடும். அதே நேரம் பாசிப்பருப்பு வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரையோடு சேர்க்கும்போது ஒரு ரெண்டுமே ஒரே ஈவனாக வெந்து வரும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலரி விட்டிங்கன்னா ஒரே குவான்டிட்டி தெரிஞ்சிடும். இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி இந்த கீரை கடையலுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. பாசிப்பருப்பு ஊற வச்ச தண்ணியே போதுமானது. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புனா 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கீரையும் பருப்பையும் வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கணும். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போது கீரை கடையிற மத்தோ இல்லை வீட்டில் இருக்கிற மேஷரோ வச்சு லைட்டாக நசிச்சு விட்டிங்கன்னா, அதாவது கடைஞ்சி விட்டிங்கன்னா கீரை வந்து நல்லா கடைஞ்சி வந்துடும். அதே நேரம் பருப்பும் முழுசு முழுசாக தெரியாமல் நல்லாவே நசிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் துவரம் பருப்பு எடுக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு கூட இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாசிப்பருப்பையும் குக்கரில் வேக வச்சுட்டு சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நம்ம கடாயில் பருப்போட கீரையை சேர்த்து வேக வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா கீரை நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான keerai kadaiyal ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து வெறுமனே சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சைடிஷாக சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்தோட பரட்டி சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான கீரை கடையில் நான் சொன்ன மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.